நான் கிரவுண்டுக்கு போய்ட்டுறேன் மம்மி.
பா,
Later that same evening.
அப்பா.
மேட்ச் எல்லாம் முடிஞ்சுதாப்பா?
ஆச்சு மம்மி.
நான் கொஞ்சம் உன்னோட பேசணுமே, உன் பொண்டாட்டி பத்தி தான்.
என்ன மம்மி?
அவளுக்கு நல்ல அம்மா அப்பாவோ இல்லை நல்ல மாமியார் மாமனாரோ இல்லை அவளுக்கு ஒரு சகோதர சகோதரியோ இல்லைன்னாலும் அவளுக்கு என்னதான் கோடி கோடி சொத்து இருந்தாலும் அவ ஒரு அனாதையாட்டமே இருக்கா. ஏன்னா அவ கஷ்டத்தை வெளியில சொல்ல யாருமே அவளுக்கு இல்லை.
என்ன நீ சொல்ற?
பின்ன என்ன, அவ உன்கிட்ட அவ கஷ்டத்தை பகிர்ந்துக்கணும்னு உன்னை அடிக்கடி சந்திச்சு பேசுற, நீ அவளை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிற, உன் வேலையில மாத்திரம் கவனமா இருக்கிற. இது ரொம்ப தப்புப்பா. இதனால அவ எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா? சரியா சாப்பிட்றதில்ல, சரியா தூங்குறதில்ல, மன உளைச்சல்ல ரொம்ப கஷ்டப்படுறா. நீ என்னதான் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் இது நல்லதுக்கு இல்லை. நீ அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, அப்பதான் அவ நல்லா இருப்பா, நீயும் நல்லா இருக்க முடியும். போப்பா, போய் அவ சமாதானப்படுத்துப்பா.
சரி மம்மி.